பிரித்தானியாவில் லண்டனில் உள்ள தமிழ் கடையொன்றில் ஊழியர்களை மோசமாக நடத்துவதாக பாதிக்கப்பட்ட இலங்கை குடும்பம் ஒன்று கவலை தெரிவித்துள்ளது. தமிழர் ஒருவருக்கு சொந்தமான கடையில் ஒர்க் விசாவில் வந்த தம்மை மிகவும் மோசமான முறையில் அடிமைகள் போன்று நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இலங்கையர் ஒருவர் தனது நிலைமை தொடர்பில் ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அந்த பதிவில், நான் தற்போது இரண்டாம் நிலை திறன் பணியாளர் விசாவில் லண்டனில் வசிக்கிறேன். 2023ஆம் ஆண்டு முதல் வசித்து வருகிறேன். 5 ஆண்டுகள் விசாவில் 3 ஆண்டுகள் மீதமாக உள்ளது. நான் ஒரு சில்லறை விற்பனை கடையில் மேலாளராக வேலை செய்கிறேன். என் மனைவியும் அதே இடத்தில் என்னுடன் பணிபுரிகிறார். துரதிர்ஷ்டவசமாக கடந்த ஒரு வருடமாக எங்கள் இலங்கை முதலாளியான தமிழர் அங்கு நிலைமைகளை மிகவும் கடினமாக்கியுள்ளார். தினசரி உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்கள் மற்றும் பலவற்றுக்கு அவர் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார். ஒரு வாடிக்கையாளரால் உடைந்தாலும் எங்களிடம் அறவிடுகிறார். விடுமுறை நாட்களாக வருடத்திற்கு 14 நாட்கள் மட்டுமே உள்ளது. எங்களுக்கு பாதி சம்பளம் மட்டுமே கிடைக்கிறது. மேலும் ஊதியமில்லாத விடுப்பு அனுமதிக்கப்படுவதில்லை. எனது ஒப்பந்தப்படி வாரத்திற்கு 35 மணி நேரம் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது நான் அதே சம்பளத்திற்கு வாரத்திற்கு 65 தொடக்கம் 75 மணி நேரம் வேலை செய்கிறேன். இது நியாயமில்லாத ஒன்று. கடை உரிமையாளரின் அடக்குமுறைகளையும் மீறி கடையை மிகவும் சிறப்பாக நிர்வகித்து வருகிறேன். ARM வருகைகளில் 10க்கு 10 வீதம் பெற்றுள்ளேன். எனது கடை உரிமையாளர் பற்றி நான் பயப்படவில்லை. என்னிடம் போதுமான ஆதாரங்கள் உள்ளன. உரிய அதிகாரிகளிடம் கையளிக்க தயாராக உள்ளேன். இந்த கடையில் இருந்து வெளியேற முயற்சிக்கிறேன். நான் ஒரு புதிய ஸ்பான்சரை தேடுகிறேன். இலங்கைக்கு சொந்தமான MFG கடை ஸ்பான்சர்கள் கிடைத்தால் நல்லது என தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.